வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் பிரதமர் modi அவர்கள் தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கொண்டார் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அங்கே போயிட்டு சிவசேனாவை பற்றியும் பால் தாக்கரேவை பற்றியும் இன்னைக்கு உத்தவ் தாக்கரேவை பற்றியும் பேசியது வந்து அவங்க கட்சியினரே ரசிக்கலை. ஏன்னா பால் தாக்கரே அவங்க பையன் உத்தவ் தாக்கரே அவருடைய பையனாங்கிற மாதிரி அவர் பேசிய வார்த்தை பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஏற்கனவே அனுதாபம் போட்டு இன்னும் அனுதாபம் ஒன்று. இன்னொன்று, திடீர்னு வந்து சிவசேனா கட்சியில் இருக்கவங்களும் sarathpawar இருக்கவங்களும் இந்த பக்கம் வந்துருங்க, உங்களை வரவேற்க நான் தயாராக இருக்கேன், நீங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வாங்கங்கிறாரு. என்னன்னே புரியல. இப்போ எலெக்ஷன் ரெண்டு பேச நடந்து மூணு பேச நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ போய் வந்து சிவசேனாவில் இருக்கவங்களும் sarathpawar இருக்கவங்களும் இங்கே வாங்க அப்படின்னா என்ன பொருள்படுது அப்படின்னா, அப்புறம் இவங்கெல்லாம் வந்து நல்லாட்சி கொடுத்தாங்களா? ஏன்னா நீங்கள் தான் மோசமானவங்கிறீங்க, மோசமானவங்களே நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க என்டிஏக்கு அப்படிங்கிற பெரிய வாதத்தை சஞ்சய் ராகவ் தைக்கிறார். இது வேல்யூபிளான பாயிண்ட். இதையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மராத்தா தலைவர் மனோஜ் சாரங்கி பாட்டீல் அவர் பேசியது வந்து மிகப்பெரிய பரபரப்பு. ஏன்னா அங்கே இருபத்தாறு பர்சன்ட் வந்து மராத்தா மராத்தா இடஒதுக்கீடுக்காக போராடணும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களை அடிச்சிங்க, தேவேந்திர பட்னாவிஸ் தான் இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு அந்த மனோஜ் சாரங்கி பாட்டீல் சொன்னது வந்து பெருமளவுக்கு இன்னைக்கு எடுபடுது. ஒன்று, மனோஜ் சாரங்கி பாட்டீல் இதை மட்டும் சொல்லலை, முஸ்லீம்களும் மரா மராத்தியர் மராத்தா இவங்க நாங்கள் ரெண்டு கம்யூனிட்டியும் கண்டிப்பாக modi க்கு ஓட்டு போட மாட்டோம். அவர் இன்னொன்று சொல்றார், முஸ்லீம் மராத்தா லிங்காயத் இவர்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபிக்கு எதிராக திரும்பும் அந்த வாட்டு வாக்குகள். ஏன்னா அந்த பிஜேபி அந்த லிங்காயத்தெல்லாம் இதில் பார்டரில் வராங்க, கர்நாடகா பார்டரில். அப்போ தேவையில்லாமல் பேசி மாட்டிக்கொண்டாரா modi அப்படின்னு என்ன தோணுது. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலான வரக்கூடிய தலையங்கம்லாம் என்னன்னா, modi அவர்கள் இன்னைக்கு வந்து இந்துத்துவா, அதாவது இந்துத்துவாவை விட்டு சிவசேனா விலகி சென்று விட்டது, sarathpawar ஒரு நம்பகத்தகுந்த ஆள் இல்லை, ஏன்னா sarathpawar வந்து கடைசியாக காங்கிரஸோட போய் சேர்ந்துருவாரு, இப்படியான குற்றச்சாட்டை வச்சிட்டு இருந்தார். திடீர்னு ஒருபடி மேலே போய் என்ன பண்ணிட்டாரு, டங் ஸ்லிப் ஆச்சா என்னன்னு தெரியல, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இல்லை இல்லை உத்தவ் தாக்கரே வந்து சரியான ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். எங்க மாற்றாருன்னா, உத்தவ் தாக்கரே சரியில்லாத ஆள்னா போன தடவை இதே உத்தவ் தாக்கரே கூட நீங்க ஏன் கூட்டணி வச்சிங்க? அப்ப உத்தவ் தாக்கரே கூட modi அவர்கள் போன பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்த போது modi பேசிய பேச்சு என்ன, இந்துத்துவாவை எதிர்ப்பதில் நாங்களும் உத்தவும் சளைத்தவர்கள் அல்ல, உத்தவ் தாக்கரே மாதிரி ஒரு ஆளே இல்லை. ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து பால் தாக்கரேவின் ரத்தம், என்னைக்கும் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாடியும், அப்படி ஒரு வீரர் உத்தவ் தாக்கரே. உத்தவ் தாக்கரேவால் இன்னைக்கு வந்து இந்து சமுதாயமே மகிழ்ச்சி அடையுது அவர் பேசின பேச்சு. ஏன்னா எப்பயுமே அவர் அப்படித்தானே பேசுவார், கூட இருந்தால் அள்ளி விடுவார். எப்படிங்க ராமதாஸ் அவர்கள் வந்து எட ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க பாரு, கூட்டணி வைக்கலன்னா ரொம்ப மட்டமாக பேசுவார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பற்றி ரொம்ப கேவலமாக திட்டிட்டு அடுத்தது போய் சேர்ந்தாங்க. அப்போ தான் நிறைய விமர்சனங்கள் ஆச்சு, என்னங்க நேற்று இப்படி பேசுனீங்கன்னு. அதே போல் இன்னைக்கு பிரதமர் மோடியுடைய பழைய பேச்சு, சிவசேனா என்பது தேசிய நீரோட்டத்தில் கலந்தது, நாங்கள் வந்து இரட்டை குழல் துப்பாக்கியாக இருப்போம், இந்துத்துவா என்றால் அது சிவசேனா, மராட்டிய மண்ணில் பிஜேபி பண்ண பண்ணக்கூடிய வேலையை திறம்பட பண்ணிட்டு இருக்கார் உத்தவ் தாக்கரேன்னு சொன்னவர் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, மாற்றி பேசுறாரு. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, முன்பு பின்பு. அது சஞ்சய் ராவத் என்ன சொல்றாரு, எங்களோட கூட்டணி வைக்கும் போது நான் எத்தனை தடவை இவங்களுக்காக உழைச்சிருக்கேன், பிஜேபி அவ்வளோ தவறு பண்ணியிருக்கு, நாங்கள் இவங்களை தூக்கிட்டு வந்து கொடுத்தோம், ஆனால் பிரிஞ்ச உடனே என் மேலே வழக்கெல்லாம் போட்டு என்னை உள்ளத்தள்ளாங்க, எங்கள் மனைவியெல்லாம் உள்ளத்தள்ளாங்க, அதை பற்றி நான் கவலை இல்லை, பிஜேபி வந்து உங்களை கூப்பிடுதேங்கிற கேள்விக்கு இந்த மானங்கெட்ட பொழப்பே எனக்கு தேவையாங்கிற அளவுக்கு பேசுகிறார். ஏங்க இதெல்லாம் இது இதுக்கு மேலே நான் அரசியல் முதல்ல அரசியலே இருக்க மாட்டேங்க, பிஜேபிக்கு போகிற நிலைமை வந்து அப்படின்னா ஒரு ஒரு அதாவது சொல்ற சொல்றாரு மிகப்பெரிய கேவலமான கட்சிங்க அது அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டார். திடீர்னு பிரைம் மினிஸ்டர் பிஜேபி தரப்புல சொன்னாங்க பிரதமருடைய உயிருக்கு ஆபத்துன்ட்டாங்க. என்னங்க உயிருக்கு ஆபத்து அப்படின்னா, இல்லை இல்லை ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க சிவசேனா அப்படி என்னங்க பேசுனாங்கன்னாங்க. அவுரங்கசீப் வந்து குஜராத்தில் பிறந்தாரு, ஆனால் இறந்தது வந்து மகாராஷ்டிராவில் அப்படின்னு சஞ்சய் ராவத் சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாரு, த்ரெட்டனிங் பண்றாரு. முதல்ல அவுரங்கசீப் பற்றி எடுத்தது யாரு, ஐயா modi அவர்கள் தான். modi என்ன நினைக்கிறாருன்னா, முஸ்லீம்களை ரொம்ப மோசமாக திட்டுறாரு எல்லா இடத்துலையும், இன்னும் வேகமாக நம்ம மகாராஷ்டிராவில் திட்டுவோம் அப்படின்னா இந்துக்கள் ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஆனால் இங்கே எங்கே ட்விஸ்ட் வருதுன்னா, சிவசேனா ரொம்ப தெளிவாக உத்தரவு சொல்லிட்டார், ஐயா இந்த சனாதனம் அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, நான் கடவுளின் பக்தன். அதே மாதிரி கெஜ்ரிவால் சொல்றார், நான் அனுமார் பக்தன். அங்கே இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி சொல்றாங்க, நான் ராமர் பக்தன், ராமநவமிக்கு லீவே விடுறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்கடா இது இவரு நம் அப்புறம் அகிலேஷ் யாதவ் சொல்றார், சூப்பர், நானும் ஒரு ராமர், நான் ராமர் கோயிலுக்கெல்லாம் போறேன். ராகுல் பிரியங்கா பிரஜ இந்த பிரஜக்தா கோயிலா அதுக்கெல்லாம் அந்த பிரியங்கா போய், அப்போ டோட்டலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தி பேசக்கூடிய இருக்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்களும் மிகப்பெரிய பக்தர்கள்ன்ட்டாங்க. ரொம்ப நுட்பம் பார்த்தா ஒரு ஒரு விஷயம் உண்டு தான் அதில். பிஜேபி ரொம்ப அந்த மதம் மதம்ங்கிறனால இந்தியா கூட்டணி அழகாக ஒரு வேலை பார்த்தாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாலின் இவங்கெல்லாம் போனால் தேவையில்லாமல் பிஜேபி அதை கிளப்ப ரெடியாக இருக்காங்க. ஏன்னா எப்பயுமே யோசிச்சே இருப்பார், ஐயோ ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்களா சனாதனுக்கு எதிரிகளை கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கரெக்டாக, ஏன்னா நம்ம காரியம் தான் பெருசு, காரியம் பெருசா வீரியம் பெருசா, காரியம் தான் பெருசு. தேவையில்லாமல் ஸ்டாலினை கூப்பிட்டு பிரச்சனையை வேண்டாம், வம்புல வாக்கணும். நமக்கு உணர்வுகள் இருக்கலாம், அது என்ன பண்ணணும், தேர்தல் நடந்து முடிஞ்சு நம்ம உட்காடுறோம் பாருங்க, அப்போ நம்ம பேசணும், இப்போ பேசக்கூடாது. ராகுல் ரொம்ப தெளிவாக பண்ணிட்டு இருக்காரு. அதனால தேவையில்லாமல் நீங்கள் மகாராஷ்டிராவில் எழுதக்கூடிய எல்லா பத்திரிகையும் என்னது, மும்பை மராட்டியர்களுக்கே அப்படின்னு எந்த மகா சிவசேனா தொடங்கியதோ அந்த சிவசேனாவுக்கு அப்ப இருந்த எழுச்சி இப்ப இருக்குது. என்னன்னா, பால் தாக்கரே பையனை கேவலப்படுத்திட்டாரே. இப்போ மற்ற விஷயத்த நான் விடுங்க, இந்த இவர் சொல்ற அந்த முஸ்லீம் முஸ்லீம்னு எடுபடல, ஒரே ஒரு கோஷம் தான், பால் தாக்கரேவுக்கு பையனான உத்தவ் தாக்கரேவை அவர் பிறப்பை வைத்து கேவலப்படுத்தி விட்டார். இப்படிதான் அங்கே பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்குது. ஐயா பாருங்க, நம்ம கட்சியை உடைச்சாங்க, இப்போ இந்த மாதிரி பண்றாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா உத்தவ் தாக்கரே பையன் ராஜ் தாக்கரே, இவரு உத்தவ் தாக்கரே பையன், அவர் பேர் நல்ல பேர், அவரை வந்து முதலமைச்சராக்குறோம் ஆக்கிடுறேன் அப்படின்ட்டு நான் பிட்னாவி சொன்னாராம், நான் வந்து டெல்லிக்கு போறேன் அப்படின்னு உத்தவ்கிட்ட சொல்லியிருக்காரு. உத்தவ் தான் சொல்றாரு, முதல்ல சொன்னாரு, இப்படி பொய் பொய் பேசிட்டு இருக்காரு ஏக்நாத் ஷிண்டே, ஆதித்ய தாக்கரே அந்த பையன் பேர். இப்படி பல விஷயங்கள் உலாவும் போது, அதாவது இந்துத்துவா முஸ்லீம் இதெல்லாம் கடந்து இன்னைக்கு உத்தவ் தாக்கரேவுக்கும் மோடிக்குமான சண்டையா மாறினது வந்து modi பண்ண மிகப்பெரிய தவறு. modi என்ன பண்ணியிருக்கணும், காங்கிரஸுக்கும் மோடிக்குமான இதை இதை அந்த சண்டையா கொண்டு போயிருக்கணும். ஐயா பாருங்க, உத்த பால் தாக்கரே நல்லவர் தான், உத்தவ் தாக்கரே கூட நல்லவர் தான், ஆனால் என்ன பண்றது, தவறான ஆட்களோட போயிட்டாரு. நான் இந்துத்துவாவை மதிக்கிறேன், உத்தவ் தாக்கரே அவர்கள் நல்ல திறமை திறமையானவர், அவர் காங்கிரஸ்லயே மாட்டிக்கிட்டாரே அப்படிதான் சொல்லணும். அதை விட்டுட்டு உத்தவ் தாக்கரே மோசம்னா ஏங்க அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டீங்க. இன்னும் உங்க அப்பா பற்றிலாம் நீங்கள் பேசுனா அது எப்படி உள்ள கிரவுண்டில் இருக்கவங்கள்ட்ட எப்படி போய் சேரும்? இன்னொன்று பார்த்தீங்கன்னா ராஜ் தாக்கரே அவர் என்ன சொல்லிட்டாரு, modi மாதிரி ஒரு ஆளே இல்லை, ராமர் கோயில் கட்டினது மாதிரி ஒரு சிறந்ததே இல்லைன்ட்டாரு. அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, அஜித் பவார் மாதிரி ஒரு ஆளே இல்லைங்கிறார். ஏங்க sarathpawar தான் தலைவர், நீங்க பாராமதி தொகுதியில போய் சரத்குமார் கேம் விளையாடுறாருன்னு modi சொன்னாருன்னா sarathpawar சும்மா விடுவார்? ஆயிரம் இருந்தாலும் பொண்ணு. இன்னைக்கு என்ன பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்குது? எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு வந்து அடுத்து வாழ்க்கை நடத்துறதே பிரச்சனை. இப்போ உத்தவ் தாக்கரே என்ன, வரக்கூடிய தேர்தலை நம்ம தோத்தா இதோட ரவுண்டு கட்டிட்டு வீட்டில் உட்காந்துட வேண்டியதான், வேற பிஸ்னஸ் பார்க்க வேண்டியதான். sarathpawar வேற வேலையை பார்க்க வேண்டியதான். அப்போ ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு வாழ்வாசாவா போராட்டம், எந்த எல்லைக்கும் போவாங்க. உத்தவ் தாக்கரே வளைத்த விரித்த வலையில் தேவையில்லாமல் மாட்டிக்கொண்டார் modi. modi வந்து சரத்பவாருக்கும் இல்லை வந்து காங்கிரஸுக்கும் எதிராக பிளேட்டை மாற்றிருக்கணும். இவர் தேவையில்லாம உத்தவ் தாக்கரே கை வச்சா மக்கள் என்ன கேட்குறாங்க, யோ என்னையா போன தடவை நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தீங்க, இப்போ என்னமோ பால் தாக்கரே நல்லவர், அவங்க பையன் கெட்டவருங்கிற, அவர் பிறப்பை சந்தேகப்படுற, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ உனக்கு இவரை பிடிக்கல, பிடிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணா பேசலாமா? ஏன்னா உத்தவ் தாக்கரே இல்லை இல்லை நான் வந்து சனாதனத்தை ஆதரிக்கிறேன்னா மாட்டியிருப்பார். அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, சனாதனத்தில் நான் ஆதரிக்கலைங்க, எனக்கு இந்து மதம் தான் முக்கியம், ராமர் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கடவுள், இந்துவை போற்றுவோம். அவர் அப்படி போயிட்டார். ஏற்கனவே மராத்தா வேற உள்ள வந்துட்டாங்களா, எல்லாம் சேர்த்து இன்னைக்கு வச்சாங்க ஆப்பு. இப்போ கடைசியாக என்ன நடக்குது, பிரதமர் modi யின் உயிருக்கு பாதுகாப்புங்கிற அளவுக்கு பிஜேபி பேசிச்சு. அப்போ இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பேசும் பொருள் என்ன?
uthavtackre நல்லவரா கெட்டவரா, modi அவர்கள் என்ன பண்ண போறாரு? இப்படியாக மடைமாற்றம் பண்ணி பண்ணி இப்போ பதினோரு தொகுதிகளுக்கு தேர்தல் ஏற்கனவே வந்து மேக்சிமம் முடிஞ்சு போச்சு. இப்போ மகாராஷ்டிராவை குறிவைத்து modi ஏகப்பட்ட வேலைகள் பண்ணாலும் நட்சத்திர வேட்பாளர்கள் அதில் வந்து கொஞ்சம் பின்தங்கிட்டாங்க இன்னைக்கு பிஜேபி. ஏன்னா இவங்க யார் யாரை பெருசாக நினைச்சாங்களோ எல்லாம் பின்வாங்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், எந்த என்சிபிக்கு, அதான் நம்ம ஏக்நாத் ஷிண்டேக்கு வலதுகரமாக இருந்தாரோ, பிட்னாவிஸ்க்கு வலதுகரமாக இருந்தவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஏக்நாத் அதீஸ் அவர் என்ன பண்ணிட்டார், இன்னைக்கு பிஜேபிக்கு வந்துட்டார். ஏ ஏக்நாத் எடிஸ் அப்படி யாருன்னா பிட்னாவாசால் துரத்தப்பட்டவர். அவரை மறுபடியும் பிஜேபியில் கட்சியில் எடுத்துக்கிட்டாங்க. அதனால உள்ள ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாராமதி தொகுதியில மிக மிக வலுவான பிஜேபியில் இருக்க ஒருத்தர் திடீர்னு வந்து sarathpawarக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டார். அதாவது sarathpawarுடைய நுட்பமான அரசியல், ஏற்கனவே அனுபவம், அந்த அனுபவத்தை வச்சு பெரிய ஆளெல்லாம் அவர் பக்கம் திருப்பிட்டார். கேட்பார்ல, பா எனக்காக நீ பண்ணுங்கப்பா அப்படின்னா என்ன என்ன பண்ணுவாங்க? அதனால் இன்னைக்கு எப்படி போகுது தேர்தல் அப்படின்னா, உத்தவ் தாக்கரேக்கும் modiக்கும் எதிரான ஒரு தேர்தலாக மாற்றினது இன்னைக்கு வந்து உத்தவ் தாக்கரேயுடைய பெரிய ஒரு சாமர்த்தியம். எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரே விஷயம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சில அனுதாபம் எப்பயுமே ஓட்டம் வரும் நம்ம நினைக்கிறோம். ஏற்கனவே உத்தவ் தாக்கரே மேலே அனுதாபம், sarathpawar மேலே அனுதாபம், இப்போ கெஜ்ரிவால் வேற படிச்சவங்க மத்தியில் ஐயா பாருங்க ஐயா என்னை விட்டுட்டாங்க ஐயா, இந்த ஆள் ரொம்ப மோசமான ஆளியா. அப்புறம் இன்னொன்று, ஒழுங்கா ஆட்சி பண்ணிட்டு இருந்தேன் என்னை கவுத்துக்கிட்டு ஏக்நாத் ஷிண்டேவை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் sarathpawar கட்சியும் உடச்சு விட்டாங்க. இப்போ என்னாச்சு, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே modi ஏகப்பட்ட வேலைகளை பண்ணுவார். ஒருவேளை உத்தவ் தாக்கரே இல்லை இல்லை வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே ஏக்நாத் ஷிண்டேவை மாற்றிடுவாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லவே இல்லை. இது நுட்பமான அரசியல் தான். ஏன்னா நம் உத்தவ் தாக்கருடைய போட்டி யாரு? modi தான். அவர் தான் கார்னர் பண்ணணும். தேவையில்லாமல் ஏக்நாத் ஷிண்டேவை சீண்டக்கூடாது. ஏக்நாத் ஷிண்டேல ஒரு ஆளே இல்லை, என்கிட்ட கீழே இருந்தவர் ரொம்ப தெளிவாக உத்தவ் பண்ணிட்டு இருக்காரு, மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி அஜித் பவார் கூட, sarathpawar கூட பார்த்தீங்கன்னா அஜித் பவாரை திட்டுறது இல்லை, modi தான் காரணம். எல்லாரும் ஒரே அட்டாக் modi தான். இது இந்தியா கூட்டணியே மிகப்பெரிய பலம். ஏன்னா முதல்ல modi என்ன நினைச்சாருன்னா, ஏக்நாத் ஷிண்டேவை விட்டு இவரை உத்தவ திட்ட வைப்போம், அஜித் பவாரை விட்டு அவங்க பெரியப்பாவை திட்ட வைப்போம்னு நினைச்சாரு. அது ஒன்றும் கதைக்காவல. இப்போ என்னன்னா modiயே திட்ட ஆரம்பிச்சாரு. திட்டுறது வேற மாதிரி திட்டி இருக்கணும், தேவையில்லாம மாற்றி மாற்றி திட்டி இன்னைக்கு வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டு நீங்க முடிச்சிட்டு இருக்காரு. உத்தவ் வந்து நக்லிக்கா பேட்டா அப்படின்ட்டாரு. அதாவது அந்த வார்த்தை வந்து இன்னைக்கு வந்து அதை என்ன சொல்லி டிஃபெண்ட் பண்ணுவீங்க? நீங்க கொள்கையில மாறுபாடு இருக்கலாங்க, ஒரு கொள்கையிலேருந்து ஒருத்தர் மாறி போயிட்டார், அதுக்காக அவங்க அந்த பையனான் சந்தேகமா இருக்குது அப்படின்னா இங்க வந்து ஆ ராசா பேசினார், இதை வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எங்க அம்மாவை திட்டிட்டார், எங்க அம்மாவை திட்டிட்டாருன்னு சொன்னா அந்த மாதிரி இன்னைக்கு மகாராஷ்டிரா அரசியல் களம் இப்படி பயங்கரமா போயிட்டு இருக்க நிலையில் வேகமாக முன்னேறி கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.